Hi friends, welcome to Rhiak Channel. இன்றைக்கி நம்ம சேனல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா தேர்வு இல்லாமல் போஸ்ட் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. போட்டியுமே ரொம்ப ரொம்ப கம்மி தான். No exam fees and no எக்ஸாமுமே. Just உங்களுக்கு மெரிட் லிஸ்ட்டில் ஷார்ட் லிஸ்ட் எடுத்து வெரிஃபிகேஷன் டாக்குமெண்ட் மட்டும்தான் இருக்கும். அதோட ஜாப் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஜாப் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இதுக்கு ஆஃப்லைனில் அப்ளை பண்ணால் மட்டும் போதும் ஃப்ரெண்ட்ஸ், ஜாப் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இப்போ நோட்டிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்க, எப்படி அப்ளை பண்ணுறதுன்ற பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Official Notification என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஆர்கனைசேஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பழனி டெம்பிள்லேருந்து கேட்டிருக்காங்க. ஜாப் கேட்டகரி ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாபில் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் பார்த்தீங்கன்னா ரெகுலர் பேசிக்கில் எடுக்கிறாங்க. எத்தனை வேகன்சி எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 296 வேகன்சி எடுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜாப் லொக்கேஷன் பழனின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 5, 2024. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் என்னென்னா ஜனவரி 7, 2025 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாது. ஸோ என்னென்ன போஸ்ட் கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா assistant, ticket sales clerk, watchman, supervisor, பூஜை கோவல், மெயின்டெனன்ஸ் ஒர்க்கன், அதோட யானை பாகன் கேட்டிருக்காங்க. சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கேட்டிருக்காங்க. Junior engineer, supervisor, technician, computer operator, lab analyst, machine operator, helper, driver கேட்டிருக்காங்க. டீச்சர் கேட்டிருக்காங்க. அக்ரகார் கேட்டிருக்காங்க. தவில், தாளம், மேலக்கட்டி போஸ்ட்லாம் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட அப்ளிகேஷனில் எதுக்குள்ளே போய் சேரணும்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 8, 2025 5 மணிக்குள்ளே போய் சேர்ந்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மேலே போனால் அது வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. அடுத்தது என்னென்ன எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டண்ட்க்கு எஸ்எல்சி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 10th pass பண்ணியிருக்கணும். டிக்கெட் சேல்ஸ் கிளர்க்குமே 10th pass பண்ணியிருக்கணும். வாட்ச்மேனுக்கும் 10th pass பண்ணியிருக்கணும். ஹெல்த் சூப்பர்வைசருக்கு தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பூஜை கோவிலுக்குமே அது தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வாட்ச்மேனுக்குமே, ஸ்வீப்பர், மெயின்டெனன்ஸ் ஒர்க்கர், யானை பாகன் எல்லாருக்குமே தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். தென் வந்து யானையை வந்து மெயின்டைன் பண்ண தெரிஞ்சிருக்கணும், அவங்களோட கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு 8th pass பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
எலக்ட்ரிக்கல் அண்ட் சிவில் இன்ஜினியரிங்கில் பேச்சுலர் இன் டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான கிரேடுமே அவங்க கொடுத்துருக்காங்க, என்ன கிரேடில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எலக்ட்ரிக்கலில் டிப்ளமா இன் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆட்டோமொபைல், ரோபோட்டிக்லாம் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க டிப்ளமாவில். ஸோ என்னென்ன போஸ்ட்டுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பாருங்கள். மொத்தமாக எத்தனை போஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 39 போஸ்ட் எடுக்கிறாங்க. ஏஜ் லிமிட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 18லேருந்து 59 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென் செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் ஃபஸ்ட்டு எடுத்து அடுத்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணி ப்ளேஸ் எடுக்கிறாங்க. ஸோ இதுக்கு ரிட்டன் எக்ஸாம் எதுவும் கிடையாது, இன்டர்வியூ எதுவும் கிடையாது. அப்ளை பண்ணுறதுக்கு ஃபீஸுமே எதுவும் கிடையாது. நம்ம ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். க்ளோசிங் டேட் எப்போ கொடுத்துருக்காங்கன்னா ஜனவரி 7, 2025 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். அப்ளை மோட் ஆஃப்லைனில் தான் சொல்லியிருக்காங்க. அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் போய் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி நம்ம வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதோட அப்ளிகேஷனில் என்னென்ன என்னென்ன சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் வந்து காப்பீஸ் எடுத்து அட்டஸ்டோட அட்டாச் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கான லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேறு ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வேலை தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.